கர்நாடகாவில் கன்னடர்களுக்கே முழு உரிமை. சி மற்றும் டி கிரேட்ல இருக்கிற எல்லா வேக்கண்ட்டுமே 100% வந்து கன்னடர்களுக்கே இந்த வேலை.
இந்த சி மற்றும் டி பிரிவு பணிகள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. பியூன் வேலை, லோயர் டிவிஷன் கிளார்க்கு, துப்புரவு பணியாளர், இந்த மாதிரி வேலைகளில் 100% கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது இந்த சட்டமே வந்து ஒரு கேலி கூத்தான சட்டமாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த சி மற்றும் டி கிரேடு மட்டும் பார்க்குறீங்க. ஆனால் தனியார் நிறுவனங்களில் 50லேருந்து 75% அவர்களுக்கு, தனியார் துறையிலே மேனேஜ்மெண்ட் அந்த இதில் வந்து 50% கன்னடர்.
இப்போ அமெரிக்கா வந்து பொருளாதாரத்தில் நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அங்கே 90% பேர் மிடில் கிளாஸ். மிடில் கிளாஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அஃபோர்டபுள் இன்கம் இருக்கும். வறுமை ஒழிப்புன்றது கீழே இருந்து ஆரம்பிக்கணும், ரிசர்வேஷன்றது மேலே இருந்து ஆரம்பிக்கணும். நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம்னா தலைகீழ பண்ணுறோம், வறுமை ஒழிப்பை மேலே இருந்து ஆரம்பிக்கிறோம்.
இதைத்தானே வந்து மேடைக்கு மேடைக்கு வந்து seeman அவர்கள் பேசுகிறாரு. இது மாதிரி இப்போ கர்நாடகாவில் கன்னடர்களுக்கே வேலைன்னு சொல்கிறாரு. அதே இதுதானே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே வேலைன்னு அவர் பேசிகிட்டு இருக்காரு.
அண்ணன் seeman பேசுவது வந்து இன தூய்மை வாதம். கர்நாடகாவில் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்றது உண்மை. ஆனால் அந்த சட்டத்தின் மூலமாக அவங்க யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணலை.
தமிழ்நாட்டில் இதை நடைமுறைப்படுத்த என்ன சிக்கல்? தமிழர்கள் மட்டும் இழிச்சவாயர்களா?
இதை வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னா நம்ம பெரியப்பா ஓபிஎஸ்டியும் சித்தப்பா எடப்பாடிட்டையும் தான் கேட்கணும். பப்ளிக் கவுண்டர்ஸில் வேலை பார்க்கறவங்க, அதாவது நேருக்கு நேராக அரசு பணியில் இருந்துக்கிட்டு மக்களை சந்திக்கக்கூடிய பணியில் இருப்பவர்களுக்கு தமிழ் தெரியணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி அவசியமாக தெரியணும்னு இருந்த சட்டத்தை எடுத்துட்டாங்க.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இந்த பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் கர்நாடகா அரசு வந்து ஒரு முக்கியமான மசோதாவை வந்து நிறைவேற்றப் போவதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு அமைச்சரவையில். என்னன்னா, கர்நாடகாவில் கன்னடர்களுக்கே முழு உரிமை வேலையில் வந்து சொல்லியிருக்காங்க. பல்வேறு படிநிலைகள் அதில் வந்து 50லேருந்து 75% இந்த இதில் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வைக்கிறாங்க. சி மற்றும் டி கிரேடில் இருக்கிற எல்லா வேக்கண்ட்டுமே 100% வந்து கன்னடர்களுக்கே இந்த வேலை அப்படின்ற ஒரு இது போடுறாங்க. இந்த இது விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இதை செயல்படுத்த வழி இல்லையா?
நல்ல கேள்வி. ஆனால் பதில் வந்து கொஞ்சம் சிக்கலான பதில். இதை நம்ம சொன்னோம்னா உடனே சொல்லுவாங்க, கருப்பு சட்டை போட்டு தெலுங்குக்காரன் வந்துட்டான் பர்றா அப்படின்பாங்க. என் சொந்த ஊர் திருநெல்வேலி. எனக்கே தெலுங்குக்காரன்னு முத்திரை குத்திட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை இவன் வந்து அந்த நாயக்கர்கள்லாம் இருந்தாங்கல்ல அந்த தெலுங்கு குரூப் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டிஎன்ஏ வச்சு கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிப்பாங்க. இப்போ முதல்ல கர்நாடகாவில் கொண்டு வரப்பட்ட அந்த விஷயத்தை என்னன்றதை நம்ம பார்ப்போம். எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, சி மற்றும் டி பிரிவு பணிகளுக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த சி மற்றும் டி பிரிவு பணிகள்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. பியூன் வேலை, லோயர் டிவிஷன் கிளார்க்கு, அப்புறம் துப்புரவு பணியாளர், இந்த மாதிரி வேலைகளில் 100% கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது இந்த சட்டமே வந்து ஒரு கேலி கூத்தான சட்டமாக தான் நான் பார்க்குறேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதாவது நடுத்தர வர்க்கம் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை பொறுத்து. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடுத்தர குடும்பங்கள், அதாவது மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு எக்கானமி வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு அப்படின்னு எப்படி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, அங்கே எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் வந்து மிடில் கிளாஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமாக பார்க்கணும். எவ்வளோ பேர் பணக்காரன் இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து அந்த நாடு வந்து வளர்ந்துருக்கா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. இப்போது அமெரிக்கான்னு எடுத்தால் ஒரு பில்கேட்ஸு, ஒரு ஜுகர்பர்க்கு, இந்த மாதிரிலாம் அங்கே 10 பேர்கிட்ட மேலே இருக்காங்க. நம்ம ஊரில் ஒரு அம்பானி, ஒரு அதானி தான் இருக்காங்க. அதுவே உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது, அவங்க பணக்காரங்களாக இருக்காங்கன்னு நாங்கள் சொன்னால் சங்கின்னு எங்களை திட்டுறீங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம தனியாக பேசணும்.
இப்போ நம்ம இந்த சி மற்றும் டி கிரேடு மட்டும் பார்க்குறீங்க. ஆனால் தனியார் நிறுவனங்களில் 50லேருந்து 75% அவர்களுக்கு, தனியார் துறையிலே மேனேஜ்மெண்ட்டு அந்த இதில் வந்து 50% கன்னடர்.
இப்போ அமெரிக்கா வந்து பொருளாதாரத்தில் நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அங்கே 90% பேர் மிடில் கிளாஸ். மிடில் கிளாஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அஃபோர்டபுள் இன்கம் இருக்கும். அஃபோர்டபுள் இன்கம் இருக்கும், ப்ளஸ் வந்து எஜுகேஷனில் வந்து ஒரு லெவல் மேலே போயிடுவாங்க. சரியா? அப்போ தான் வந்து அந்த அப்போ மிடில் கிளாஸ் அப்படிங்கிற செக்மெண்ட்டுக்குள்ளே வருவாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகுன்னா, அஃபோர்டபுள் இன்கம்னு சொல்கிறத விட டிஸ்போசபிள் இன்கம்னு சொல்கிறது. இப்போ எனக்கு வந்து மாதம் 10,000 ரூபா தான் வருமானமே இருக்குதுன்னு வச்சிங்களேன். என் பையனுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா? இல்லை அவன் நினச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்கி தர முடியுமா? அவன் கேட்குறப்பெல்லாம் சினிமாவுக்கு காசு கொடுக்க முடியுமா? முடியாது. நான் இதே ஒரு 60-70,000 ரூபா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. வாடகையெல்லாம் கொடுத்து போக கொஞ்சம் கையில் காசு இருக்கும். மாதத்தில் ஒரு நாள் எங்கேயாவது வெளியே வெளியே கூட்டு போகிறதுக்கு எக்ஸ்ட்ரா பணம் இருக்கும். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா பணம் இருக்கும்போது என்ன ஆகும், நான் ஒரு பீச்சுக்கு போவேன். ஒரு பீச்சுக்கு போகும்போது அங்கே ஒரு அம்மா வந்து பஜ்ஜி சுட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே நான் ஒரு 200 ரூபாய்க்கு ஏதாவது செலவு பண்ணுவேன். இப்போ என்னை போன்ற அந்த 50,000க்கு மேலே 60,000 சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் வந்து நிறைய ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. அவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த சவாரி கிடைக்கும். ஒரு 150 இடத்துல ஒரு 170 ரூபா கேட்டால் கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னு பாருங்கள், இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னு ஒன்று இருக்குல்ல, இது வந்து வேகமாக நடக்கும்ன்றது ஒரு கோணம். இப்படி இந்த மிடில், அதாவது தமிழ்நாட்டில் 57% பேர் வந்து மிடில் கிளாஸில் இருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்தவரை 42% பேர் மிடில் கிளாஸில் இருக்காங்க. அப்போ இந்த 40% தாண்டியாச்சு அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபிசிக்கல் லேபர் செய்யறதுக்கு உண்டான ஆட்கள் கம்மின்னு அர்த்தம்.
ம்.
புரியுதுங்களா? ஃபிசிக்கல் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கம்மின்னு அர்த்தம். அதாவது நான் இப்போ குடியிருக்கிற வீட்டில் வந்து எனக்கு திருமணம் ஆன உடனே வந்தேன். கிட்டத்தட்ட 18 வருஷமாக அந்த வீட்டில் தான் வாடகைக்கு தான் இருக்கிறேன். சொந்த வீடெலாம் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி இல்லைன்னு வச்சுக்கிங்க. அந்த சூழலில் நான் சந்தித்த 2 பேரை சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு மேஸ்திரி. அவர் இப்போ மேஸ்திரி வேலைக்கெல்லாம் போகிறதில்ல. ஏன்? அவர் பையன் வந்து பிஇ படிச்சிட்டாரு. அப்பா பேரும் பையன் பேரையும் போட்டு சேர்த்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனினா அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒரு மெய்டு ஒருத்தவங்க வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு 2 பொண்ணுங்க. அவங்க இப்போ வீட்டு வேலைக்கெல்லாம் போகிறதில்ல. ஏன்? அதில் ரெண்டாவது பொண்ணு டிப்ளமோ இன்ஜினியர் ஆகி அவங்க மாதம் 30,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. பெரிய பொண்ணு பிஜி முடிச்சுட்டு கால் சென்டரில் வேலைக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. இனிமேல் அவங்க அம்மா அந்த வேலைக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. அப்போது இந்த சி மற்றும் டி பிரிவில் முழுக்க முழுக்க கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்கிறது வந்து actually it becomes a joke. ஏன்னா அந்த வேலைக்கு வர்றதுக்கு அங்கே ஆள் இல்லை. அதுதான் நிஜம். புரியுதுங்களா? அங்கே
இல்ல, அந்த 40% அப்புறமா இன்னும் 60% இருக்கிறாங்கல்ல.
அவங்கெல்லாம் கிராமங்களில் இருக்காங்க.
ம்.
அவங்க கர்நாடகாவில் நம்மளோட விவசாயம் வந்து நீர் வசதி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால விவசாயம் வந்து அங்கே இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் செய்யப்படுது. நம்ம அளவுக்கு இன்னும் அர்பனைஸ் ஆகலை.
ம்.
நம்ம வந்து இப்போ கர்நாடகாவில் போனீங்கன்னா ஒரு 2-3 பெரிய ஊர் தான் நீங்கள் பார்க்க முடியும். பெங்களூர், அப்புறம் மங்களூர், ஹூப்ளி, தார்வார், பெல்லாரி, இப்படி ஒரு 4-5 ஊர் தான் பார்க்க முடியும். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மதுரை, வேலூர், சேலம், திருச்சி, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படி நிறைய நீங்கள் அர்பனைஸ்டு சிட்டிஸை பார்க்க முடியும். ஆனால் அதுக்கும் நமக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நீங்கள் கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி சி மற்றும் டி பிரிவு வேலைகளுக்கு தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னா அந்த சட்டம் கர்நாடகாலேயே நிறைவேற்ற முடியாது. ஏன்னா கர்நாடகாவில் கன்னடராகவே பிறந்தவர்கள் இருக்கிறவங்களில் நிறைய பேர் வந்து அந்த பார்டரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டாங்க, மேலே போயிட்டாங்க. அவங்க இனிமேல் அந்த லோயர் டிவிஷன் கிளார்க் வேலைக்கெல்லாம் வரப்போகிறது இல்லை. சரியா? அது ஒரு விஷயம்.
இல்ல, ஆளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
அந்த வேலைக்கு ஆள் வரமாட்டாங்க. நீங்கள் கால்ஃபர் பண்ணிங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறேனே, 1990களில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் சென்னைக்கு வந்த புதுசில் நாங்கள் பேப்பர் எடுத்து வேலை தேடுவோம்.
ம்.
வேலை தேடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிளார்க் வேலை, டைப்பிஸ்ட் வேலை, இதுக்கெல்லாம் வந்து கால்ஃபாரே பண்ண மாட்டாங்க. யாராவது தெரிஞ்சவங்கள வச்சு அப்பாயின்ட் பண்ணிடுவாங்க. ஒரே ஒரு வேலை வந்து சேல்ஸ் ரெப் வேலை தான். ரெஃபர் பண்ணி ஆள் வராதுன்றதுனால விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த கம்பெனி வந்து எங்களுக்கு ஒரு 5 சேல்ஸ் ரெப் வேணும்னு வேலை அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அங்கே இன்டர்வியூக்கு நாங்கள்லாம் போவோம். போனால் எவ்வளோ பேர் இருப்பாங்க? 70 பேர் 80 பேர் உட்காந்துருப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரை இன்டர்வியூ நடக்கும்.
சரியா? இப்போ நான் சொல்கிறது 90களின் தொடக்கத்தில். இப்போ 2020ஓட தொடக்கத்தில் இருக்கிறோம். 30 ஆண்டுகள் கழித்து வந்து இருக்கிறோம். இப்போ நீங்கள் ஹிந்து பேப்பர்லேயே ஒரு பெரிய பெரிய விளம்பரமாக கொடுத்து சேல்ஸ் ரெப்புக்கு ஆள் வேணும்னு கொடுத்தா கூட ஆள் வராது. ஏன்? அந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ன்ற வேலையை தாண்டி ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்துருச்சு.
இப்போ தமிழ்நாட்டில் இது மாதிரி சட்டம் கொண்டு வந்து இந்த சி மற்றும் டி கிரேடுக்கு வந்து ஆட்கள் எடுக்க போகிறோன்னு சொன்னாலும் ஆட்கள் வரமாட்டாங்கன்றீங்களா?
வரமாட்டாங்க, ஆட்களே இருக்காது. அதாவது ஒருத்தன் எம்எஸ்சி படிச்சுட்டு கூட கிளார்க் வேலைக்கு வரக்கு ரெடியாக இருக்கிறான், அரசாங்க வேலை கிடைக்குது அப்படின்னு சொன்னால். அதை மாற்றுவதற்கு தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பழைய பென்ஷன் ஸ்கீமை எடுத்துகிட்டு வேறு புது பென்ஷன் ஸ்கீமை போட்டாங்க. ஸோ நீ அரசு வேலைன்றதுனால ஒரு கிளார்க் வேலை இருந்தால் கூட சாவர வர பென்ஷன் வரும் அப்படின்ட்டு அப்படி ஆசைப்பட்டுக்கிட்டு இங்கே வராத, நீ உன் படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலையை தேடி போன்றது தான் அதோட நோக்கமும் குறிக்கோளுமே தவிர, அந்த பென்ஷன் ஸ்கீமை தூக்குனதே நிறைய பேருக்கு அதோட தத்துவம் என்னன்றது புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, தூங்குதா, இவங்க வந்து பெரிய அவங்க தான் எடுத்தாங்கன்னா இவங்க மறுபடியும் கொண்டு வர வேண்டியது தானே அப்படின்னு. அதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு வைங்களேன். முதல் கட்டமாக இப்படி நம்ம புரிஞ்சுப்போம். சி மற்றும் டி பிரிவு வேலைகளுக்கு நீங்கள் கூப்பிட்டாலும் வேலைக்கு ஆள் கிடைக்காது. அது ஒரு பாயிண்டை புரிஞ்சுப்போம். அடுத்தால வந்து
இல்லை, அதை போட்டு பார்த்துட்டு வராங்களா இல்லையான்றதை பார்க்கணும்ல.
வராதுன்ற வரமாட்டாங்க. நீங்கள் நேருக்கு நேரம் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீடுகளில் டெய்லி வந்து காரை க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கெலாம் ஆளுங்க வருவாங்க. இப்போவும் வராங்க. இப்போ வர ஆளுங்கெல்லாம் யாருன்னா எல்லாரும் நார்த் இந்தியன்ஸ் தான் வராங்க. நார்த் இந்தியன்ஸ் தான் வராங்க, வேறு யாரும் வர்றதில்லை. அன்றைக்கி கூட அர்பன் கிளாம்பில் அர்பன் கம்பெனின்னு ஒரு ஆன்லைன் ஆப் இருக்குல்ல, அதில் பாத்ரூம் க்ளீன் பண்ணணும்னு நான் போட்டிருந்தேன். 450 ரூபா 450 ரூபா 900 ரூபாய்க்கு 2 பாத்ரூம் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு போட்டிருந்தாங்க. வந்து 3 மணி நேரம் வேலை பார்த்தாங்க 2 பேர். அந்த 2 பேரும் நார்த் இந்தியன் தான். அந்த வேலைக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டில் ஆள் கிடைச்சிது. இப்போ அந்த வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்றது தான் நிதர்சனமான ஒரு நிலவரம். அதை விட்டுட்டு நாம் வந்து இந்த ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் மாதிரி உளறிக்கிட்டு இவங்கெல்லாம் வந்ததுனால நம்ம இங்கே இருக்கவங்க வேலை வாய்ப்பு போயிடும் அப்படி இப்படின்லாம் பேசுகிறதே முட்டாள்தனமான பேச்சு. ஒரு பகுதி வந்து டெவலப் ஆகிருக்குன்றது வந்து நீங்கள் எதை பார்த்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இமிகிரண்ட் லேபர் வருவாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள் வருவாங்க. ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஏன் ஊரில் சும்மா இருக்கா, பாம்பேக்காவது போய் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயமே இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்தில் பாம்பேக்கு போனால் தான் இந்த மாதிரி இங்கே கிடைக்காத வேலை அங்கே கிடைக்கும், படிக்கலைனாலும் அந்த மாதிரி உடல் உழைப்பு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும்னு. இதே போல் இவங்க தனியாரில் கொண்டு வந்திருக்கிறாங்க, தனியார்லேயும் வேலை வாய்ப்புன்னு. அந்த வேலை வாய்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கேடர் வர உள்ளதுக்கு 50%லேருந்து 75%, அதுக்கு மேலே உள்ள வேலைகளுக்கு ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அந்த குஷனை கொடுத்துட்றாங்க. என்ன குஷன்? நீ யாரை வேணால் போட்டுக்கோ அப்படின்னு. நீ போட்டால் என்ன, எங்கே போட்டிருக்கணும்? 100% சி மற்றும் டி பிரிவு வேலைகளுக்கு இடஒதுக்கீடுன்னு சொன்னதுக்கு பதிலாக டாப்பில் இருக்கக்கூடிய 20% ஜாப் இருக்குல்ல, அதில் 100% வந்து தாய்மொழி பேசுகிறவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு போட்டிருக்கணும்.
ம்.
அப்படி போட்டிருந்தா அங்கே என்ன நடக்கும்? இப்போ தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்னா டாப் பொசிஷனுக்கு பூரா தமிழ்நாட்டுக்காரனை தான் போடணும்னு நீங்கள் போட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? தனக்கு கீழே இருக்க போஸ்டிங்க்கும் தமிழ்நாட்டுக்காரனை போடணும்னு யோசிப்பான். நீங்கள் கீழே இருக்க, நீங்கள் மேலே தான் தொடங்கணும்.
இப்போ இது வந்து மேலேயே தொடங்கி இருக்கணுன்ற
வறுமை ஒழிப்புன்றது கீழே இருந்து ஆரம்பிக்கணும், ரிசர்வேஷன்றது மேலே இருந்து ஆரம்பிக்கணும். நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம்னா தலைகீழ பண்ணுறோம். வறுமை ஒழிப்பை மேலே இருந்து ஆரம்பிக்கிறோம். எப்படி? பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் நிறைய கடனை கொடுத்துட்றது.
ரொம்ப வறுமையில இருக்காங்க.
ஆமாம், அவன் மொத்தமாக வாங்கிட்டு ஓடிடுறாங்க. இல்லைன்னா 5000 கோடி ரூபா செலவு பண்ணி பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறேன், ரிசர்வேஷனை மேலே இருந்து கொண்டு வாங்க, வறுமை ஒழிப்பை கீழே இருந்து கொண்டு வாங்க, அதுதான் சரியாக இருக்கும்.
இப்போ இந்த கோரிக்கை வந்தவுடனே தமிழ்நாட்டில் இது நடைமுறைப்படுத்த என்ன சிக்கல்? தமிழர்கள் மட்டும் இளிச்சவாயர்களா? ஏன் இதை வந்து இங்கே எடுத்துன்னு வர மாட்டேன்றீங்க?
இதை வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்கணுன்னா நம்ம பெரியப்பா ஓபிஎஸ்டியும் சித்தப்பா எடப்பாடிட்டையும் தான் கேட்கணும்.
அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க தான் முதல்ல
அவங்களே வந்து எதிர்கட்சியா இருக்காங்க, அவங்க கட்சி வேலையிலே ரொம்ப இதுவாக இருக்காங்க.
அவங்க முன்னாடி முதலமைச்சராக இருந்தப்போ அவங்க தான் முதல் வேலை என்ன பண்ணது, டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் வந்து ஒரு தேர்வாக எழுத வேண்டிய அவசியம் இல்லைன்னு பெரியப்பா தான் கையெழுத்து போட்டார்.
ம்.
அவர் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் தான் வேறு மாநிலத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் எழுத ஆரம்பித்தான். சரியா? அதையும் தாண்டி எடப்பாடியார் வந்து என்ன பண்ணார், பப்ளிக் கவுண்டர்ஸில் வேலை பார்க்குறவங்க, அதாவது நேருக்கு நேராக அரசு பணியில் இருந்துக்கிட்டு மக்களை சந்திக்கக்கூடிய பணியில் இருப்பவர்களுக்கு தமிழ் தெரியணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி அவசியமாக தெரியணும்னு இருந்த சட்டத்தை எடுத்துட்டாங்க.
ம்.
இது இப்போ வேணாமா, நீங்கள்லாம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்ல, கிழக்கிந்திய கம்பெனி காலத்திலேயே அவன் ரொம்ப தெளிவாக இருந்தான். யார்? கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் தெளிவாக இருந்தான். என்னன்னா அங்கேருந்து வருவான்ல இங்கிலாந்துலேருந்து, வந்தவுடனே அவன் போய் யாராவது ஒரு உயர் அதிகாரிட்ட ரிப்போர்ட் பண்ண மாதிரி ஜாயின் பண்ணுவான்ல. அந்த உயர் அதிகாரிக்கு அந்த ஆளை பிடிச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு 4 மாதத்தில் அவனை கூப்பிட்டு சொல்லுவானான், நீ ஒரு 2 மாதம் வேலை முடிஞ்ச உடனே சாயங்காலம் என் வீட்டுக்கு வந்துடு ஒரு 2 hours. எதுக்கு? அந்த லோக்கல் லாங்குவேஜ் நான் உனக்கு கற்று தரேன், கற்றுக்கோ அப்படின்னு.
ம்.
இதை வந்து ஜேம்ஸ் வேல்ஷின்னு ஒருத்தர் my memoirs in East Indies அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அவர் வந்து எழுதியிருக்கிறார், நான் முத முதல்ல கல்கத்தாவுக்கு வந்த உடனே அந்த அதிகாரிக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போய் எனக்கு பெங்காலி கற்றுக் கொடுத்தாரு. நான் பெங்காலிலாம் தெரிஞ்ச உடனே எனக்கு இன்னொரு ப்ரொமோஷன் கிடச்சிது. ப்ரொமோஷனுக்கு அடுத்த கட்டமாக என்னை மெட்ராஸ்க்கு இடம் மாற்றினாங்க. மெட்ராஸ்க்கு வந்தோடனே அங்கே இன்னொரு அதிகாரிக்கு என்னை பிடிச்சிருந்தது. வேலூரில் வச்சு அவர் எனக்கு 3 மாதம் தமிழ் கற்றுக் கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் நான் சிலோனுக்கு போனேன், அங்கே இன்னொரு அதிகாரிக்கு என்னை பிடிச்சி போய் அவர் என்ன பண்ணார், சிங்களம் கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அவன் அப்போ இருந்தே தெளிவாக இருக்கிறான். நீ வந்து ஒரு லோக்கலில் ஒரு மக்களோட நீ பழகணும், வேலை செய்யணும்னா மொதல் வேலை அவங்க பாஷை உனக்கு தெரியணும். நான் அதிகாரி, நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் ஏதாவது சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் உன்னால் சரியான முறையில் ஆட்சி செய்ய முடியாது. ஸோ ஆட்சி செய்கிறதுக்கே வந்து மேலே இருக்கவனுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியும். இப்போதும் அந்த சட்டம் ஒன்று இருக்குமா தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் தெரியாது எனக்கு, தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன். இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளில் வர்றாங்கல்ல, அவங்க ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு 6 months time. அந்த 6 மாதத்துக்குள்ள அந்த ஊர் மொழியில் இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்புக்கு இணையான ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த மொழியோட புத்தகத்தை வாங்கி படித்து ஒரு பரீட்சை மாதிரி எழுதி ஒரு 35 மார்க்காவது வாங்கி பாஸ் பண்ணணும். இல்லைன்னா டெபுடேஷனில் போட்டுருவாங்க. உங்களுக்கு லோக்கல் மக்களோட பழக முடியாது, நீங்கள் இன்னும் கொஞ்சம் லாங்குவேஜை படிச்சுட்டு வந்துருங்கன்னு. இப்போ நம்ம ஐயா பாலகிருஷ்ணன் இருக்கார் பார்த்தீங்களா ஒரிசாவில், அவரும் சரி பாண்டியனும் சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரியா மொழி அவ்வளோ நல்லா பேச தெரியும். அவர் பாலகிருஷ்ணன் பழைய சீஃப் செக்ரட்டரி, இப்போவும் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாரு. பாண்டியனும் சீஃப் செக்ரட்டரியாக இருந்து தான் கன்சல்டண்ட்டாக மாறினவர். அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி இப்போ கூட நம்ம சென்னையில் பாருங்கள், ககன்தீப் சிங்னு ஒருத்தர் இருக்கார்ல, அடிக்கடி வந்து இந்த சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு இதுனா சிங் வந்து உட்காந்து பேசுவார்ல, நல்லா தமிழ் பேசுவார்.
இதில் நம்ம சந்தீப் ராய் ரத்தோரே தமிழில் தானே ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
ஏன்னா அவங்க படித்து ஆகணும். அது அந்த வெள்ளக்காரங்காலத்திலேருந்து உருவாக்கின சட்டம். அந்த சட்டத்தை பெரிய அறிவாளி மாதிரி வந்து நம்ம ஓபிஎஸும் இபிஎஸும் மாற்றி வச்சாங்க. மாற்றி வச்சு டிஎன்பிஎஸ்சியில் தமிழை எழுதானா அப்படின்னு. இவர் என்ன பண்ணார், நம்ம எடப்பாடி பப்ளிக்கில் சந்திக்கக்கூடிய பதவிகளில் இருக்க பொறுப்புகளில் வர்றவங்களுக்கு தமிழ் தெரியணும்னு அவசியம் இல்லைன்னு மாற்றி விட்டார். நீங்கள் போனீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷன் போனீங்கன்னா டிக்கெட் புக்கிங் கவுண்டரில் பூரா ஹிந்திக்காரன் உட்காந்துருக்கான். நீங்கள் இங்கிலீஷில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா அவனுக்கு புரியாது. ஏன்னா அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவனுக்கு ஹிந்தி, அவனுக்கு
பேங்க்லேயும் இதே சூழல் தான் இருக்குது.
பேங்க்லேயும் 1-2 இடங்களில் இந்த சூழல் தான் இருக்குது. அவனுங்க கஷ்டப்பட்டு தமிழ் பேச ட்ரை பண்ணுறாங்க. இப்போ கூட நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் அசோக் பில்லரில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டரில் ஒரு ஹிந்திக்காரன் தட்டு தடுமாறி அவன் இங்கே என்கிட்ட இப்போ நான் கவுண்டருக்கு போனேன்னே சொல்லுவான், அண்ணா தமிழ் சொல்லுண்ணா, தமிழ் சொல்லு அப்படிம்பா. நீ எது சொன்னாலும் தமிழ்லேயே சொல்லு, நான் எப்படியாவது புரிஞ்சிட்டு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு. இது வந்து நீ கட்டாயமாக்கு.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசுகிறோம்ல, இதைத்தானே வந்து மேடைக்கு மேடையை வந்து seeman அவர்கள் பேசுகிறாரு. இது மாதிரி இப்போ கர்நாடகாவில் கன்னடர்களுக்கே வேலைன்னு சொல்கிறாரு. அதே இதுதானே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே வேலைன்னு அவர் பேசிகிட்டு இருக்காரு.
அது இந்த இடத்துல நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். கர்நாடகாவில் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்றது உண்மை.
ஆனால் அந்த சட்டத்தின் மூலமாக அவங்க யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணலை. இந்தியான்றது ஒரே நாடு. டெல்லியில் இருக்கிறவனுக்கும் கர்நாடகாவில் போய் வேலை செய்ய உரிமை இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கும் கர்நாடகாவில் போய் வேலை செய்ய உரிமை இருக்குது, கல்கத்தாவில் இருக்கிறவனுக்கும் கர்நாடகாவில் போய் வேலை செய்ய உரிமை இருக்குது. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பிறப்பால் கன்னடராக இருக்க வேண்டும், மற்றவங்கெல்லாம் பந்தேரி அப்படின்னு சொல்லலை. உனக்கு கன்னட மொழியில் எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும், அப்படி இருக்கிறவங்கள தான் போடணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர
15 வருடத்திற்கு மேல இங்க இருக்கணும்.
அது 15 வருடங்களுக்குன்னு அது ஒரு அந்த சிடி பிரிவுகளுக்கு தான் சொல்லியிருக்காங்க. மற்ற இதுலலாம் வந்து சொல்லியிருக்கிற விஷயமே என்னென்னா, கன்னடம் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான் அதுக்கு ரூல்ஸே தவிர, இங்கேயே பிறந்து உங்கள் தாத்தாவோட பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வா, நீ இங்கே தான் இருக்கேன்னு நான் பார்க்குறேன், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறேன்லாம் அவங்க சொல்லலை. அண்ணன் seeman பேசுவது வந்து இன தூய்மை வாதம். இன தூய்மை வாதம்ன்றது வந்து டிஸ்கிரிமினேஷன்.
இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே, அங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே.
அதுதான் அதுக்கு பேர் டிஸ்கிரிமினேஷன். அதுக்கு பேர் டிஸ்கிரிமினேஷன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் அண்ணன் சீமானை தான் செடிஷன் ஆக்டில் தூக்கி உள்ளே போடணும். தேச விரோத சட்டம் இல்லை, அந்த தேச விரோத சட்டத்துக்கு இப்போ பேர் மாற்றிட்டாங்க, இந்திய ஒருமைப்பாட்டு காப்பு சட்டம்னு மாற்றிட்டாங்க. இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக பேசுகிறாருன்னு தான் சொல்லணும். நீங்கள்
இப்ப தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே வேலைன்னு சொல்லுவது வந்து தேச துரோக குற்றமா?
தமிழ்நாட்டில் தமிழ் தெரிந்தவர்களுக்கு வேலைன்னு சொல்லுங்கள், தமிழ் பேச தெரிந்தவர்களுக்கு எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கு வேலைன்னு சொல்லுங்கள். இவர் வந்து தமிழை கீழான மொழியாக பேசக்கூடிய பார்ப்பனர்களை தமிழர்னு இவர் ஏற்றுப்பார். அதை அப்போ நாங்கள் சரின்னு சொல்லணும். அப்போ அவனை தமிழன், அவன் தமிழன் இல்லைன்னா வேற யார் தமிழன்னு கேட்குறாரு.
அதான்.
5000 வருஷம் 500 வருஷமாக இங்கேயே இருக்க ஒரு நாயுடுவை வந்து அவர் தெலுங்குக்காரன்னு சொல்லி இவங்க முத்த அவனுக்கு தெலுங்கே பேச தெரியாது, சரியா? அவனுக்கு தெலுங்கே பேச தெரியாது. ஆனால் அவனை தெலுங்குன்னு இவங்க சொல்லுவாங்க. ஒருத்தர் இந்த கோயம்புத்தூர் பெல்ட்டுக்கு போய் பாருங்க, அவங்க ஒரு கன்னடம் பேசுவாங்க. அவங்கள கூட்டு போய் பெங்களூரில் விடுங்க, என்ன பேசுகிறாங்க இந்த ஆளு எனக்கு ஒன்றும் புரியலைங்கன்னு சொல்லுவாங்க. அது கன்னடமே கிடையாது. இன்னும் நம்ம ஊட்டியில் போய் பாருங்க, இந்த படுகாசுன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் திப்பு சுல்தான் காலத்தில் வந்தவங்க. திப்பு சுல்தான் செத்தது எப்போ? 1790. 1790 எங்கே இருக்குது? 2020 எங்கே இருக்குது? அவங்களும் கன்னடம் தான் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த கன்னடம்லாம் கன்னடத்தை இப்போ இருக்க கர்நாடகாவை சேர்ந்த யாருக்குமே ஒன்றுமே புரியாது. இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு தெலுங்குக்காரங்க இருக்காங்க. அவங்க சொந்த ஊர் எது தெரியுமா? சொந்த ஊர் கூட இல்லை, அவங்க வந்து ஓபிஎஸ் தொகுதியில் ஓட்டு போடுறவங்க. தேனி. தேனி தான் சொந்த ஊர். அவங்கெல்லாம் அங்கே செட்டில் ஆகி 25 தலைமுறை ஆயிடுச்சு. அவங்க ஒரு தெலுங்கு பேசுவாங்க. அந்த தெலுங்குல எனக்கு புரிஞ்ச ஒழுங்கான தெலுங்கு வார்த்தை வந்து உண்டம்மா அப்படிங்கிறது தான். உண்டு, லேது, ஏமி காவாலி, இந்த 4-5 வார்த்தையை தவிர அவங்க பேசுறதெல்லாம் தெலுங்கு மாதிரியே இல்லை, அது வேற ஏதோ மாதிரி இருக்குது. எனக்கு கொஞ்சம் தெலுங்கு தெரியும், ஏற்கனவே நம்மளை வேற தெலுங்குக்காரன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான பேச்சு. பேச்சு என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் பேச தெரிந்தவர்கள், எழுத படிக்க தெரிந்தவர்கள், அவங்க தான் தமிழர்கள்.
அந்த
வெள்ளைக்காரனே இங்கே வரும்போது என்ன பண்ணால் தமிழ் தான் படித்தாங்க.
அந்த கிரைட்டீரியாவை தான் முதன்மைப்படுத்தணும்.
அதைத்தான் முறை இது பண்ணணும். அதாவது நீங்கள் என்ன, நான் என்ன சொல்கிறேன், இந்தியர்னு கூட நான் சொல்ல வரல, உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருமே மனுஷன் தானையா. தமிழை யாரு உலகத்திலே முத முதல்ல சொன்னவன்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு முத முதல்ல சொன்ன ஒரே ஒரு இனம் வந்து தமிழ் இனம்.
அதுக்காக எவன் வேணாலும் வந்து என்ன ஆள முடியுமா?
அப்படி சொல்லு. இதில் என்னத்த ஐயா ஆள போகிற? அது ஒரு போஸ்ட்டு. நீ போய் கேட்பியா?
இல்லை, இப்போ
எவன் எவனோ வந்து எனக்கு டிக்கெட் தருவானா?
டெல்லியை டெல்லியின் மண்ணின் மைந்தன் ஆள்றாரு, கர்நாடகாவில் கர்நாடகாவின் மண்ணின் மைந்தர், கேரளாவில் மலையாளம் பேசுகிற மண்ணின் மைந்தர். ஏன் தமிழ்நாட்டை மட்டும் ஏன் வேற ஒருத்தன் வந்து ஆள்றீங்க?
யார் ஆள்றாங்க? இப்போ ஸ்டாலின் வந்து இதுலேருந்து வந்திருக்காரா? மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்காரா? கலைஞர் வந்து கல்கத்தாலேருந்து வந்தாரா? அறிஞர் அண்ணா காஷ்மீர்லேருந்து வந்தாரா? எம்ஜிஆராவது கேரளாலேருந்து வந்தார். ஜெயலலிதாவாவது பெங்களூர்லேருந்து தான் வந்தாங்க. உண்மையை சொல்ல போனால் இப்போ பேச்சை எடுத்தீங்கன்னா வேணும்னு நம்ம உண்மையை அலசி பார்த்தா அது உண்மை இப்படி தான் வந்து நிற்குது. மொத்த செட்டில் பார்த்தீங்கன்னா இதுவரை ராஜாஜியில் ஆரம்பித்து வந்தீங்கன்னா ராஜாஜி, காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா,
எடப்பாடி, பன்னீர்செல்வம்,
எடப்பாடி, பன்னீர், எடப்பாடி தாங்க பன்னீர்செல்வம், இல்லை ஓபி தான் பன்னீர்செல்வமா, பன்னீர்செல்வம்,
பக்தாச்சலம்.
பக்தவச்சலம், அப்புறம் இப்போ ஸ்டாலின் வர இந்த 10 பேரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ரெண்டே ரெண்டு பேர் தான் ஆட் மேன் அவுட்டு. யார்? எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் ஆட் மேன் அவுட்டு. எம்ஜிஆர் வந்து கேரளாலேருந்து வந்தவர். கேரளாலேருந்து கூட நேராக வரல, கேரளாலேருந்து சிலோன் போய் சிலோன்லேருந்து வந்தவர்.
அவர் விக்கிரவாண்டி தேர்தல் கேம்பெயினில் அம்மாக்காக ஒர்க் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியுன்றாரு.
ஆனால் அம்மா பெங்களூர்லேருந்து வந்தாங்க. என்ன பண்ணுறது? நான் சொல்லலை,
அப்போ மட்டும் தன்னுடைய மண்ணை வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்காரு போல, லீஸுக்கு விட்டாரு.
நாம் அம்மாக்காக வேலை செஞ்சேன்னு சொல்லுவார். அப்புறம் திராவிட சுடுகாட்டில் 3 ஆம்பளைங்க நடுவில் ஒரு பொம்பளை படுத்திருக்கணும்னு பேசுவார்.
தமிழர்கள் தான் ஆளணும்.
அதை பார்த்துட்டு நம்ம அண்ணன் ஜெயக்குமார் கூட சும்மா இருக்கார். மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க. எனக்கு அந்த கட்சியில் ரொம்ப பிடிச்சது ஜெயக்குமாரை தான் பிடிக்கும். கொஞ்சம் கருத்தாக பேசுவார். ஃபோன்லலாம் மெயின் ரோடு பற்றிலாம் பேசுவார், அது வேறு விஷயம். மெயின் ரோட்டில் டிராஃபிக்காக இருக்கும்னுலாம் பேசுவார், அது வேறு விஷயம். ஆனாலும் பேசும்போது கொஞ்சம் கருத்தோட பேசுவார், கொஞ்சம் முட்டாள்தனமாக எதுவும் பேச மாட்டார். அவரே வந்து இதை கேட்க மாட்டாரு. இந்த பக்கம் வந்து அன்னைக்கு அப்படி பேசுனியடா, இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு நான் வேலை செஞ்சேன்னு சொல்றியே, என்ன வேலை செஞ்சேன், அம்மா வீட்டில் வந்து 10 பாத்திரம் தேய்ச்சி கொடுத்தியான்னு கேட்டிருக்கணும் அவர். அதெல்லாம் எதுவும் கேட்காம விட்டார். அண்ணன் seeman பேசுறதெல்லாம் அது வந்து தமிழ் தேசியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. அது பூரா சந்தர்ப்பவாதமும் இனவாதமும் டிஸ்கிரிமினேஷன். எந்த ஒரு பேரை சொல்லி நீங்கள் ஒருத்தரை வந்து ஒதுக்கி வைக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கனாலும், அது சாதியாக இருந்தாலும் சரி, இனமாக இருந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, பாலினமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு க்ரைட்டீரியாவை சொல்லி ஒருத்தரை ஒதுக்கி வச்சிங்கன்னா அதுக்கு பேர் டிஸ்கிரிமினேஷன் தான். அதுக்கு நீங்கள் நல்ல உதாரணமாக, அப்படி இல்லாத ஒரு நாடு எது? அமெரிக்கா தான். அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் வரணுமா வா, IELTS exam எழுது, English as a foreign language test pass பண்ணிட்டு வா. நம்மளும் கொண்டு வாங்க, Tamil as a foreign language அப்படின்னு ஒரு டெஸ்ட் எழுத சொல்லுங்கள். அதில் பாஸ் பண்ணுறவனுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் வேலை கொடுங்க. யார் வேண்டான்னு சொன்னால்?
இப்போ இந்த கர்நாடகாவில் பண்ணது வந்து கேலி கூத்து அப்படின்னு நம்ம முன்னாடியே
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹாஃப் பேக்டு ஜாப் இது.
இல்லை, இப்போ நீங்கள் அது ஒன்று சொல்கிறீங்களே, அது வந்து மேலேருந்து தான் தொடங்கணும் அப்படின்றத.
ஆமாம்,
இப்போ அதே முறையை வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ணுமா? அதை எப்படி புரிந்து கொள்வது?
அப்படி தமிழ்நாட்டிலேயே பிறந்தவர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க, தமிழ் பேச தெரிந்தவர்கள்னு சொல்லுங்கள். இப்போ ஹுண்டாய் மாதிரி ஒரு கார் வேணும் உங்களுக்கு, அப்போ அவனை கொரியாவிலேருந்து தான் கொண்டு வர முடியும். அதெல்லாம் முடியாது. ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒருத்தரை கூட்டு வந்து ஹுண்டாய் மாதிரி ஒரு கார் செய்யுன்னு சொன்னால் எப்படி செய்ய முடியும்?
இல்லை, நம்ம இந்த ரிசர்வேஷன் இதுக்கே வருவோம். இப்போ சி கிரேட் நீங்கள் சொன்ன மாதிரி சி டி கிரேடுக்கு ஆட்கள் வரமாட்டாங்க, எல்லாருமே மிடில் கிளாஸு, அவங்களாம் ஆஃபர்டபுள் பிளேஸுக்கு போயிட்டாங்க அப்படின்றத வச்சுப்போம். இப்போ மேலேருந்து தொடங்குறது இருந்தால் அதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அதை நிறைவேற்றலாம்ல.
அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழர்களுக்கு கொடுங்க. அப்படி தமிழர்கள் அந்த பொசிஷனுக்கு தகுதியானவர்களாக இல்லை யார், அது வைக்கலாம்.
இல்லை, அந்த கோரிக்கையை நம்ம முன்வைக்கலாமான்னு கேட்குறேன்.
அது தப்பு, கண்டிப்பாக வைக்கணும்.
அதுதான் நம்ம அந்த க்ரைட்டீரியாவை நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
அது கண்டிப்பாக வைக்கணும்.
தமிழ் எழுத படிக்க தெரிந்த எழுத வாசி
இல்லை அந்த டெக்னாலஜி தெரியாத ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வேலைக்கு வரக்கூடிய நபருக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும்னு ஒரு கண்டிஷன் வைக்கலாம். அது வேணால் நியாயமானதாக ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கும். இப்போ ஒரு பர்டிகுலர் இன்ஜினியர் ஒருத்தர் வேணும், அந்த இன்ஜினியரிங் வேலைக்கு நீங்கள் அந்த
இல்லை, அதுலேயே 25% அதில் போதில்ல, நம்ம 50லேருந்து 75% தானே எடுத்துக்கிறாங்க.
அவ்வளோதான். இல்லை அந்த ஆளுங்களுக்கும் தமிழ் தெரியணுன்னே நீங்கள் வைங்கன்னு சொல்கிறேன். ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றுமே தப்பு கிடையாது. நீங்கள் அமெரிக்காவில் நீங்கள் என்ன படித்து எந்த வேலைக்கு போனாலும் இங்கிலீஷ் தெரியலன்னா உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. நீங்கள் அப்படி வைங்க, தமிழ் தெரியலைன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள். அது வந்து நியாயமான பேச்சு. அதனால தான் நம்ம சொல்கிறது என்னென்னா, பெயர் பலகையிலேருந்து எல்லாத்தையுமே தமிழில் மாற்றிருங்கன்னு. மாற்றிட்டா அந்த பிரச்சனையே கிடையாது. ஸோ சட்டம் கொண்டு வந்தால் இப்போ கர்நாடகா கொண்டு வந்தது போல் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அது செஞ்சாலும் ஒன்று தான், செய்யலைனாலும் ஒன்று தான். அப்படி செய்யறதாக இருந்தால் டாப்லேருந்து கொண்டு வாங்க, அதுதான் சரியான முறையாக இருக்கும்.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு வந்து ரொம்ப நன்றி.
நன்றி.